Voters dot E C I dot government dot in அப்படின்ற ஒரு வெப்சைட், அதாவது அந்த இதை லிங்க்கை வந்து கூகுளில் சர்ச் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து கீழே வந்தீங்கன்னா அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கீழே உங்களுக்கு வந்து இருக்குது பாருங்களா, search your name in last S I R அப்படிங்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு பே லிங்க் வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறத டைப் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு வந்து வந்துடும். வியூ கொடுத்தீங்கன்னா வந்து இன்னொரு லிங்க் வந்து நமக்கு வந்து எக்ஸ்டர்னல் லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டர்னல் லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து சர்ச் பை நேம் அப்படின்ற மாதிரி கொடுத்துக்குங்க. ஏன்னா எபிக் நேம் வரல. ஸோ இதில் வந்து நேம் ஆஃப் the district, நான் வந்து நாமக்கல்ங்க, நாமக்கல். அதுக்கப்புறம் வந்து name of the constitu assembly constituency வந்து திருச்செங்கோடு எங்களுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து போலிங் ஸ்டேஷன் வந்து தெரியல. ஸோ இதில் வந்து கீபோர்டு, தமிழ் கீபோர்டு ஓப்பன் பண்ணிக்கிங்க. அந்த எலெக்டரோட நேம், அதாவது யாரோட நேம் நமக்கு தேவைப்படுது, அவங்க பாகம் எண் வரிசை எண் தேவைப்படுதோ அவங்களோட நேமு, அதுக்கப்புறம் அவங்களோட அப்பாவோட நேம் வந்து நம்ம இதில் வந்து டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்து கார்த்திகேயன், அப்பாவோட நேம் வந்து கந்தசாமி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து டைப் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? ஓகே கொடுத்துட்டு இதில் வந்து மேலுங்கிற ஜெண்டரை வந்து ச இது பண்ணிக்கங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் வந்து டாப்லேயே வந்து எங்கள் அப்பாவோட இது வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அம்மாவோட இது வந்து நம்ம இதிலே வந்து சர்ச் பண்ணுறோம். ஸோ வந்து லீலாவதி அவங்க அம்மா பேர், அப்பா பேர் வந்து கார்த்திகேயன் கொடுத்துட்டு அந்த ஃபீமேலுங்கிற ஜெண்டரல் ஜெண்டரை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து கொடுத்துட்டு ஃபீமேல் ஜெண்டரை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா வந்து அந்த லிஸ்ட்டு வந்து நமக்கு வந்து இதில் வந்து காட்டும். பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரே ஒரு இது வந்து தான் ஒரே ஒரு இது மட்டும்தான் வந்து லிஸ்ட் மட்டும்தான் வந்து இது ரெக்கார்ட் மட்டும்தான் காட்டுது. ஸோ அது கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. ஸோ வியூ கொடுத்தீங்கன்னா வந்து எந்த போலிங் இதெல்லாம் வந்து காட்டும் உங்களுக்கு.